பிறந்த தேதி 1, 10, 19, 28 ஆனாலும் தேதி, மாதம், வருடம் மூன்றும் கூட்டிய எண் 1 வந்தாலும் இவ்வெண் ஆட்சி செலுத்தும். இதற்கு ஞாயிறு வலிமை கொண்டது, சூரியனை குறிக்கிறது. தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டினால் என்று சொல்லும் சமயத்தில் ஒரு கேள்வி எழுவதை காணலாம். இது கிபியைத்தானே காட்டுகிறது என்று பலர் கூறுகிறார்கள். இதை சற்றே ஆராய்ந்து பார்ப்போம். இந்த எண்களில் பிறந்தவர்களின் உடல் அமைப்பு: சாதாரண உயரமுள்ளவர், பிரகாசமான கேசங்கள், படர்ந்த புருவங்கள், கருப்பு விழிகள், கூர்மையான பார்வை, இவற்றுடன் கம்பீரமான தோற்றம், ஆண்மை பூரணமாக காணப்படும். சூரிய பிரகாசம் என்றால் அதன் உஷ்ணமும் தெரிந்ததே. அதுபோலவே இவர்கள் உடலும் உஷ்ணமானதாகவே காணப்படும். பெரும்பாலும் இவர்களின் கண் பார்வை பாதிக்கப்படுகிறது. கண்ணாடி அணிந்தே காணப்படுகிறார்கள். இந்த தேதியில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள்: நியாயம், நேர்மை என்ற உயர்ந்த குணங்கள் இளம் வயதிலும் காணப்படும். சமூகத்தில் பிரமுகர் என்ற பெயர் கிட்டும். எந்த சூழ்நிலையிலும் தன் அபிப்பிராயத்தை பகிரங்கமாக வெளியிட தயங்க மாட்டார்கள். உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். குறுக்கு வழியில் செல்ல விரும்பாதவர்கள். தனிமையில் காணப்படுவது அபூர்வமே. இவர்களிடம் வெகுளித்தனமும் தென்படும். தாமதம், போட்டி என கண்டால் மனம் சுணங்குவதும் உண்டு. பேசும் வார்த்தைகள் சுற்றி வளைக்காமல் நேரடியாக புள்ளி வைத்தாற்போல் காணப்படும். சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் புரியும்படி பேசுவார்கள். தைரியமும் எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றலும் காணப்படும். தன்னம்பிக்கையும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் மனோ வலிமையும் உண்டு. இந்த தேதியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்வு: பெரும்பாலும் இவர்களுடைய திருமண வாழ்வு பிரகாசிப்பதில்லை. சரியான துணைவர் சில நபர்களுக்கே அமையும். பிறந்த தேதி எண்களை நன்கு பரிசீலனை செய்து பொருத்தமான எண்கள் உடையவர்களை திருமணம் செய்து கொள்வது நலம். இந்த தேதியில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட தேதிகள்: அதிர்ஷ்ட தேதிகளை பயன்படுத்தும் போது இவர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் 1, 7, 10, 16, 19, 25, 28 ஆகிய தேதிகளை பயன்படுத்தலாம். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் மிக முக்கியமான வேலைகளை தொடங்கலாம். 7, 6, 25 ஆகிய தேதிகளில் மிக சாதாரணமாக பல நன்மைகளை வாரி வழங்கும். இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்குடைய ஆகாத தேதிகள். ஒன்றாம் எண்காரர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் 4, 13, 22, 31, 8, 17, 16 ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை தொடங்கக்கூடாது. மிகவும் யோசித்து பேசவும் வேண்டும். மற்றவர்களுடன் தேவை இருந்தால் மட்டுமே பேசவும். நண்பர்களை தேர்ந்தெடுக்க ஒன்றாம் எண்காரர்களுக்கு 4, 8 எண்காரர்களோடும் நண்பர்களாய் இருக்கலாம். நான்காம் எண்காரர்கள் எந்தவித பதில் உதவியும் எதிர்பார்க்காமல் மிகப்பெரிய உதவிகளை சாதாரணமாக இவர்களுக்கு செய்வார்கள். வேலைக்கு விண்ணப்பிக்க. வேலைக்கு விண்ணப்பிக்கும் ஒன்றாம் எண்காரர்கள் 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் அதே மாதிரி தேதியில் விண்ணப்ப மனுவை அனுப்ப வேண்டும். அப்படி செய்தால் வேலை நிச்சயம் கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளை தேர்ந்தெடுக்க ஒன்றாம் எண்காரர்கள் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்த நான்காம் எண்காரர்களையும் 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்த ஏழாம் எண்காரர்களையும் தங்கள் தொழிலில் பங்குதாரர்களாக இணைத்துக் கொண்டால் தொழில் மிக சிறப்பாக நடைபெறும். நிறுவனத்திற்கு அதிர்ஷ்ட பெயர் வைக்க. கூட்டாக வியாபார நிறுவனம் ஆரம்பிக்கும் போது ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஒன்றாம் எண்ணில் பெயர் அமையும்படியாக அமைப்பது என்றால் 19, 35, 55 ஆகிய பெயர் எழுத்துக்களில் கூட்டுத் தொழில் நிறுவனத்தின் பெயரை அமைக்க வேண்டும். 28 எண்ணிலும் அமையும் பெயர் எழுத்துக்கள் அமைந்துவிடக் கூடாது. அதிர்ஷ்ட நிறம். ஒன்றாம் எண்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்ட நிறமான மஞ்சள் நிறத்தை தம்முடைய நிறுவன சுவரில் பூச வேண்டும். மேஜை விரிப்புகளும் மஞ்சள் நிறமாய் இருப்பது சிறப்பு. வியாபார நிறுவனத்தின் பெயர் பலகையில் மஞ்சள் வண்ணம் அதிகம் கலந்திருக்க வேண்டும். வியாபாரத்தை தொடங்கும் தேதி. முக்கியமான பொருட்களை வாங்கும் நாளும் அவற்றை நிறுவனத்தின் மூலம் விற்பனை செய்ய ஆரம்பிக்கும் நாளும் தம் அதிர்ஷ்ட தேதியான 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளுள் ஒன்றாக இருக்க வேண்டும்.
அதிர்ஷ்டமான மாதங்கள். எண் 1 சேர்ந்தவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான மாதம் ஒவ்வொரு வருடத்திலும் ஜூலை 21 முதல் ஆகஸ்ட் 21 தேதி வரையுள்ள நாட்களை. இந்த நாட்களில் தங்களின் திருமணம், புதிய தொழில் முதலியவற்றை 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் தொடங்கினால் நல்ல மாறுதல் உடனே காணலாம். மனைவியை தேர்ந்தெடுக்க 1ஆம் எண்காரர்கள் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்த 4ஆம் எண்காரர்களை மணந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மக்கட் செல்வமும் பொருளாதார உயர்வும் கிடைக்கும். 7, 8 எண்காரர்களை மணந்தால் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். 4ஆம் எண்காரர்களுக்கே திருமணத்தை பொறுத்தவரை முதலிடம் கொடுக்க வேண்டும். அதிர்ஷ்ட கல்லை அணிய 1இல் பிறந்தவர்கள் மாணிக்க கல் அல்லது கோமேதக கல்லை கையில் செய்து போட்டுக் கொள்வது நல்லது. வெள்ளியில் கையில் படும்படியாக துவாரம் அமைத்து போட்டுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம். 1ஆம் எண்காரர்களின் அதிர்ஷ்ட தெய்வம் சிவன். எனவே சிவ வழிபாடு செய்வது மிக நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்.